வரணும்னு ஆசைப்படுறோம், எப்படி வரலாம் என்ன அப்படின்னு கேட்குற போது தான் அவர்கள்ட்ட அப்போதான் நான் பேச்சு வாக்கிலேயே இருந்தது அப்படின்னு சொன்னால் அவர்களே நேராக வர்றதுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்போ நீங்கள் ஊருக்கு வாங்க அப்படின்னு நான் சொல்லி கூப்பிட்டேன். உடனே வாரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த பகுதிகளில் நினைக்கிறேன். இப்போ அவர்கள் பல்வேறு பயண கலைஞர்கள் நம்ம கூட இருக்காங்க. என்ன நேற்று தூத்துக்குடி வந்திருக்காங்க, இன்னைக்கு நாகர்கோவில் போயிட்டு என்ன செய்கிறாங்க, நமக்கு வழிபாடு நடந்துட்டு இருக்க போது அவங்க பயணம் தான் வந்தாங்க. அதனால பல்வேறு இடங்களுக்கு போய் என்ன செய்கிறாங்க, மக்களை சந்திச்சுட்டு என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் கூப்பிட்றாங்க. அதனால நிறைய இடங்களுக்கு அவர்கள் சென்று தன்னுடைய அனுபவத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். எனவே இந்த நாள் நம்ம எல்லாருடைய அழைப்பை நம்ம போயிருந்தா கூட ஒரு கொஞ்சம் பேர் தான் என்ன செய்ய முடியும், அவங்க அதனால போய் பார்க்க முடியும். அவங்க நேராக பார்த்துருந்தா அவங்க கொஞ்சம் பேரை பார்க்க முடியும். அதனால அவங்க நேராக வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டா தான் நமக்கு அவருடைய ஜெப உதவி கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் வாருங்கள் என்று நான் கேட்ட உடனே சரின்னு சொன்னார். உடனே வாரேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்து நம்மோடு இந்த நேரத்தில் தன்னுடைய நேரத்தை செலவிடுகிறார்கள். எனவே கிறிஸ்டி அவர்களை நாம் எல்லாருமே முதல்ல கரங்களை தட்டி அன்போடு வரவேற்போம். இறை அனுபவத்தை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உங்க பங்கு தந்தை சொன்ன மாதிரி கடந்த 15 வருடங்களாக உங்கள் பங்கு தந்தையை தெரியும். எளிமை, அன்புக்கு சொந்தக்காரர், பழகுவதில் மிகவும் மிக எளிமையானவர். அவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்காக நான் அவருடைய ஆலயம் நோக்கி பல தடவை சென்றிருக்கின்றேன். கருத்துக்கள் அந்த பிரசங்கத்தில் நிறையா இருக்கும். இவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு ஆலங்குளத்தில் பங்கு தந்தையை நாம் சந்தித்து நேரடியாக பேசும்பொழுது அவருடைய உபசரிப்பு அன்று எவ்வாறு இருந்தாரோ அதே முறையில் இன்றளவும் இருக்கிறார் என்றால் அதற்கு நீங்கள் ஒரு பெரிய சாட்சியாக இருக்கின்றீர்கள். கடந்த 23 நவம்பர் 24 அதை என்ன என்பது அறியாமல் இருந்திருந்தேன். சில மணி துளிகள் என் துணைவியார் மாணவர்களோடு பேசிவிட்டு கடந்த 27 வருடங்களாக நான் ஜெபமாலை ஒப்புக் கொடுத்து வருகிறேன். 27 வருடங்களாக ஜெபமாலை ஒப்புக் கொடுப்பேன். நான் எங்கு சென்றாலும் ஜெபமாலை என்னுடைய பாக்கெட்டில் எப்பவுமே இருக்கும். அவ்வாறு அன்றைய தினத்தில் இரவு சரியாக 10:30 மணி அளவில் ஜெபமாலை சொல்வதற்காக என்னுடைய பாக்கெட்டில் கை விடும் பொழுது அந்த ஜெபமாலையிலிருந்து ரத்தம் கசிந்தது. அதை முதலில் பார்த்தவுடன் ஒரு விதமான பதட்டம், பயம். திடீரென்று ஜெபமாலையில் ரத்தம் என்றால் ஒரு பயம், பதட்டம் இருந்தது. இருந்தாலும் வேறு ஏதாவது காயங்கள் ஏற்பட்டு அதை வந்திருக்கிறதா என்று சோதித்து பார்த்தேன். சிறிது நேரத்தில் கரங்கள் முழுவதுமாக ரத்தங்கள் வடிய ஆரம்பிக்க தொடங்கியது.
உடனடியாக என்னுடைய துணைவியாரிடமும் மகனிடமும் என் தந்தையிடம் சொல்லி அன்னை மரியாள் முன்பாக இருந்து ஜெபமாலை ஒப்பு கொடுத்து விட்டு அந்த ஜெபமாலையை அன்னை மரியாள் கரத்தில் ஒப்பு கொடுத்தோம். சனிக்கிழமை 25ஆம் தேதி எண்ணெய்கள் அதிலிருந்து வர ஆரம்பித்தன. இன்றோடு 98 நாட்கள் ஆகிவிட்டது. பலாயிரக்கணக்கான மக்கள் அந்த எண்ணெய் வாங்கி சென்றிருக்கின்றார்கள். வாங்கி சென்றவர்கள் பெரிய சாட்சியாக இருக்கின்றார்கள். சுமார் ஒரு 8 நபர்களுக்கு கேன்சர் நோய். உங்கள் சாட்சிகள் அனைத்தையும் வீடியோவாக எடுத்து விடுங்கள், நாங்கள் வந்து அதை கிட்ட ஒரு 45 சாட்சிகள் வந்திருக்கிறது. எதற்காக இதை நான் உங்களிடத்தில் சொல்கிறேன் என்றால், கடவுள் இந்த நாளிலும் நம்மளை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். விழுப்புரத்தில் ஒரு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவருடைய கால்களில் கேன்சர் என்று அவருடைய கால்களை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். அந்த சமயத்தில் விழுப்புரத்திலிருந்து நாலாட்டிமுகத்தில் முதலில் இருந்தார் ஃபாதர் வேதராஜ். அந்த அருட்தந்தை அவர்கள் எங்கள் இல்லம் நோக்கி வந்தார்கள். இந்த அற்புதத்தை கண்ணால் பார்த்து அந்த எண்ணெயையும் அந்த நிமிடங்களில் மாதாவிடமிருந்து பால் வந்திருந்தது. அந்த பாலையும் அந்த எண்ணெயும் கொண்டு போய் அவருடைய தலைமை ஆசிரியரிடம், இதை அருந்துங்கள் சார், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்று அருட்தந்தை அவர்கள் ஜெபித்து அந்த எண்ணெயையும் பாலையும் அந்த ஆசிரியருக்கு கொடுத்தார்கள். 20 நாட்கள் கழித்து அந்த ஆசிரியர் சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனையில் மீண்டும் பரிசோதிப்பதற்காக அவர் போயிருக்கின்றார். டாக்டரின் பதில், உங்களுக்கு கேன்சர் இல்லை என்று. கடவுள் எவ்வளவு பெரிய அடையாளத்தை அந்த இடத்தில் வைத்திருக்கின்றார். இதை அவர் விழுப்புரத்திலிருந்து உடனடியாக எங்கள் வீடு நோக்கி வந்து மாதாவின் முன்பு சரளமாக கீழே விழுந்து இந்த நோயை குணப்படுத்தி விட்டீர் என்று சாஷ்டாங்கமாக விழுந்து நன்றி செலுத்தினார்.